எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, அநேகத்தின் மேல் உங்களை அதிகாரியாய் கர்த்தர் வைக்க போறாராம். ஒருவேளை நீங்க செய்யற வேலையில, ஆபீஸ்ல உங்களை தள்ளலாம், நீ என்ன வேலை செய்யறன்னு உங்களை பார்த்து கேள்விகள் கேட்கலாம். இல்லை உங்க வீட்டுல நீ என்ன வீட்டுக்கு பிரயோஜனம் அப்படின்னு உங்களை பார்த்து உங்க தாய் தகப்பன் மனைவி கூட கேட்கலாம். எனக்கு அன்பான தேவஜனங்களே, ஆண்டவர் சொல்றாரு, உன்னை தள்ளுன இடத்துல, உன்னை வேணான்னு சொன்ன இடத்துல உன்னை அநேகத்துல அதிகாரியா கர்த்தர் வைக்க போறாராம். குடும்பத்துல கூட கர்த்தர் உங்களை மேன்மையாய் கர்த்தர் வைப்பார். உன்னால என்ன பிரயோஜனம், நீ என்ன சம்பாரிச்சு தர அப்படின்னு உன் குடும்பம் கேட்கலாம். ஆண்டவர் சொல்றார், உன் குடும்பத்திலே கர்த்தர் உங்களை அதிகாரியா வைப்பார். உன் குடும்பத்தை கர்த்தர் ஆள வைப்பார். அன்பான தேவ ஜனங்களை, யோபுவை பார்த்து தன் மனைவி, நீ இன்னும் உத்தமத்துல உறுதியா இருக்கிற, உன் ஜீவனை விடுன்னு சொல்லி பேசின யோபுவின் மனைவி. ஆனா யோபு கர்த்தர் எப்படி வச்சாரு? எல்லாத்தையும் இழந்தாலும் கர்த்தர் திரும்பவும் அவருக்கு எல்லாவற்றையும் ரெட்டத்தனையா கொடுத்து அவர் குடும்பத்துல அவரை கர்த்தர் மேன்மையா தான் வைத்தார். தன் மனைவி கண்டு ஆச்சரியப்படத்தக்க அளவுக்கு யோபுவை வைத்தது போல எனக்கு அன்பான தேவஜனங்களே, இன்றைக்கு குடும்பம் தூசிக்குது, குடும்பம் தள்ளுது, உறவுகள் வெறுக்குது, ஆபீஸ்ல உன்னால என்ன பிரயோஜனம்னு சொல்ற ஜனங்க மத்தியில அநேகத்துல அதிகாரியாய் கர்த்தர் வைப்பார். நல்ல போஸ்டிங்கை கொடுக்க போறாரு. நல்ல கர்த்தர் குடும்பத்துல நல்ல சம்பளத்தை கொடுக்க போறாரு வேலையில. அன்பான தேவ ஜனங்களே, அவர் உங்களை அதிகாரியாய் வைக்க போறது உங்க கண்கள் காண போகுது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.